பாஜக வேட்பாளர் அண்ணாமலைக்கு ஆதரவு அளிப்பதாக கோவையில் தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் அறிவிப்பு. kovai Idikarai பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி kovai பாராளுமன்ற வேட்பாளர் அண்ணாமலை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவரிடம் தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு ஆதரவு அளிப்பதாக கடிதம் வழங்கினர். இந்த முறை மாற்றத்தை பார்க்க வேண்டும் என நீங்கள் வீதிக்கு வந்துள்ளீர்கள். மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக அனைவரும் வந்துள்ளீர்கள். இதுபோன்ற ஒரு தேர்தல் இந்திய அரசியல் வரலாற்றில் நடந்தது இல்லை. இதற்கு முன் 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் வெற்றி பெற்றபோது 10 கட்சிகள் ஒன்றிணைந்து மன்மோகன் சிங்கை பிரதமராக தேர்ந்தெடுத்தனர். ஆனால் நாங்கள் யாரும் மன்மோகன் சிங்குக்கு வாக்களிக்கவில்லை. காங்கிரசின் 10 ஆண்டுகள் ஆட்சிகளில் யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற அளவிற்கு ஊழல் செய்தனர். இன்று 18 வயதில் ஓட்டு போடுபவர்கள் காங்கிரஸ் ஆட்சி முடியும் போது அவர்களுக்கு 7 வயதுதான் இருந்திருக்கும். எனவே காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்தது என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது நமது கடமை. இன்று நாட்டில் 142 கோடி மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மூன்றாவது முறையாக மோடிதான் ஆட்சியில் அமர வேண்டும் என்று. கடந்த 10 ஆண்டு காலமாக மோடி கஷ்டப்பட்டு வேலை செய்துள்ளார். 70 ஆண்டு காலமாக ரத்தத்தை உறிஞ்சி நாட்டை பின்னோக்கி செல்ல வைத்தவர்களிடமிருந்து மோடி காப்பாற்றியுள்ளார். விவசாயிகளை முன்னிலைப்படுத்தியும் பெண்களை முன்னிலைப்படுத்தியும் நமது ஆட்சி நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாம் கொடுத்த 295 வாக்குறுதிகளும் நிறைவேற்றிவிட்டு இங்கு நின்று கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த முறை மீண்டும் மோடி வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்துள்ளனர். 33 மாதமாக ஸ்டாலினால் இந்த coimbatore பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. செந்தில் பாலாஜியால் தீர்க்க முடியவில்லை. இப்போது இருக்கும் அமைச்சரால் தீர்க்க முடியவில்லை. கோவையில் 15 நாட்களுக்கு ஒருமுறைதான் குடிநீர் வருகிறது. எந்த சாலையில் சென்றாலும் குண்டும் குழியுமாக உள்ளது. சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை. முதலமைச்சரால் செய்ய முடியாததை எப்படி ஓட்டு போட்டால் MP வந்து செய்து விடுவார் என கூறுகிறார்கள். கஞ்சா போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை விடுவிக்க ஒவ்வொரு கிராமங்களிலும் விளையாட்டு மைதானம் உருவாக்கப்படும் என்கிறோம். திமுகவினர் கோவையில் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டுவேன் என்கின்றனர். 4000 கோடி செலவாகும். அதை kovai மக்களுக்கு கொடுத்தால் சாலைகளை போடலாம், குடிநீர் வசதி ஏற்படுத்தலாம். 2 விடயத்தில் உறுதியாக இருக்கிறேன். ஒன்று, ஊழல் பெருச்சாளிகளை வேட்டையாட வேண்டும். கோலார் தங்க வயலில் இருந்து தங்கத்தை கொண்டு வந்து கொட்டினாலும் இந்த முறை மோடிக்குத்தான் kovai மக்கள் வாக்களிப்பார்கள். இப்பொழுது மாற்றம் இல்லை என்றால் எப்பொழுதும் மாற்றம் இல்லை என்றார். இதனிடையே தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் பாரதிய ஜனதா கட்சிக்கு 2024 தேர்தலில் ஆதரவு தெரிவித்து கடிதம் வழங்கினர். மேலும் இந்து முன்னணியினர் வடமாநிலத்தவரின் தலைப்பாகை மற்றும் வாள் பரிசளித்தனர். பூரண கும்ப மரியாதை வழங்கி தாமரை மாலை, கிரீடம் மற்றும் மிகப்பெரிய மலர் மாலை அணிவித்து வரவேற்றனர். பேசி முடித்து கீழே இறங்கி அண்ணாமலையை விவசாய சங்கத்தினர் சந்திக்க முயன்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கிய விவசாய சங்கத்தினரை அண்ணாமலை அருகில் அழைத்து தண்ணீர் பாட்டில் கொடுத்து கட்டிப்பிடித்து ஆசுவாசப்படுத்தினார். இந்த பரப்புரையின் போது அண்ணாமலையை பார்க்க இடையர் பகுதியைச் சேர்ந்த யுவஸ்ரீ என்ற 3.5 வயது குழந்தை நீண்ட நேரமாக காத்துக் கொண்டிருந்தது. அண்ணாமலையை பார்க்க முடியாததால் அழுது கொண்டே இருந்தது. மேலும் அண்ணாமலை தான் ஜெயிப்பார் என்று கூறி சிரித்தது. முன்னதாக அண்ணாமலையை வரவேற்க காத்திருந்த மக்களிடையே இளைஞர் ஒருவர் அண்ணாமலை குறித்து ராப் பாடல் பாடி அனைவரையும் கவர்ந்தார்.
வேலு நாயக்கர், தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி. இன்று பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி உயர்திரு அண்ணாமலைஜி அவர்கள் வாக்கு சேகரிக்க வரும்போது நாங்கள் எங்கள் தமிழக விவசாயிகள் சங்கத்தினுடைய ஆதரவையும் நல்ல இதையும் அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் ஆதரவு தெரிவித்து என்று ஏகமனதாக தீர்மானித்து அவரிடம் கடிதம் கொடுத்துள்ளோம். அதற்கு அவர் எங்களை பாராட்டி ஒத்துழைக்குமாறும் ஓட்டு வாக்களிக்கும் போது அனைவரும் ஒன்று சேர்ந்து நல்ல முறையில் வெற்றி பெறுவோம் என்றும் ஆசியுடன் ஆறுதல் கூறினார்.
நிதிஷ்குமார் அவங்க, உத்தவ் தாக்கரே அவங்க, இவங்க இந்த 10 பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து, மம்தா பானர்ஜி அவங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்க, இந்த 10 பேர் ரூமுக்குள்ள உட்கார்ந்து அடுத்த பிரதமர் யார் என்று முடிவெடுப்பாங்களாமா. ஆனா இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய 142 கோடி இந்தியர்கள் நாம் முடிவெடுத்து விட்டோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நம்முடைய பிரதமர். மூன்றாவது முறையாக அவர்தான் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்பதில் நாம் தெல்ல தெளிவாக இருக்கின்ற அன்பு சகோதர சகோதரி. அதனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். ஐயா, 10 ஆண்டு காலமாக கஷ்டப்பட்டு மோடி ஐயா வேலை செஞ்சிருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு இந்த ஓட்டுண்ணிகளை, யாரெல்லாம் ஊழல் பெருச்சாளிகளை, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி உறிஞ்சி 70 ஆண்டு காலமாக இந்த நாட்டை பின்னோக்கி யார் எடுத்து சென்றார்களோ அவர்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு ஒரு நல்ல ஆட்சியை 10 ஆண்டு காலத்திலே கொடுத்திருக்கின்றோம். ஏழை மக்களை முன்னிலைப்படுத்தி, விவசாயிகளை மையப்படுத்தி, இளைஞர்களை நடுவிலே வைத்து, பெண்களை முன்னிலைப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா, 2019 லோக்சபா தேர்தலில் தாய்மார்களே, லோக்சபா தேர்தலில் நம்முடைய தேர்தல் அறிக்கை 295 விஷயங்கள் சொல்லி இருந்தோம். 295 விஷயம் சொல்லியிருந்தோங்க ஐயா தேர்தல் அறிக்கையில. இன்னைக்கு நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய வீட்டு பிள்ளையாக, உங்கள் அன்பு தம்பியாக, kovai பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக நான் சொல்றேங்க ஐயா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாம் கொடுத்த 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றோம். 295 வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டு ஐயா, 295 வாக்குறுதி, ஒரு வாக்குறுதி நிறைவேற்றாம நம்ம 2024 தேர்தலுக்கு போலிங்க ஐயா. அனைத்தையும் செய்திருக்கின்றோம். அதனால் தான் 2024 மக்கள் எல்லாம் முடிவு செய்திருக்கின்றார்கள், இந்த முறை மறுபடியும் மோடி வேண்டும், 5 ஆண்டு காலம் வேண்டும், இந்தியாவுடைய வளர்ச்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதில் நம்முடைய மக்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார்கள். ஐயா, இன்னைக்கு திமுகவினுடைய தேர்தல் பரப்புரையை பார்க்கிறேன். ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, கோயம்புத்தூர்ல எங்க வேட்பாளருக்கு ஓட்டு போட்டுருங்க, அவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாங்க. ஏங்க, 33 மாசமாக கோயம்புத்தூருக்கு முதலமைச்சர்னால பிரச்சனையை தீர்க்க முடியல, பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜினால தீர்க்க முடியல, இப்ப இருக்கிற அமைச்சர்னால தீர்க்க முடியல, வந்திருக்கக்கூடிய அமைச்சர் TRB ராஜானால தீர்க்க முடியல. 33 மாதமாக உங்களால எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியல. கோயம்புத்தூருக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தி விட்டுருக்கீங்க. 15 நாளுக்கு ஒரு முறை குடி தண்ணீர் வருது. எந்த ரோட்ல போனாலும் கூட குண்டும் குழியுமா இருக்கு. எந்த மக்களுக்கும் கூட நிம்மதியாக இங்க இல்லை. சட்டம் ஒழுங்கு என்பது இல்லை. இவங்களால 33 மாசமா செய்ய முடியலையாமா? ஆனா இவர்கள் கை காட்டக்கூடிய இந்த எம்பி வந்து செய்வார்களாமா? இதை விட ஒரு உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா?
ஏங்க, இதை விட உலகமாக காமெடி எங்கேயாச்சும் கேட்டிருக்கிறீங்களா? முதலமைச்சர்னால செய்ய முடியாதாமா, ஆனா அந்த எம்பிக்கு ஓட்டு போட்டா கோயம்புத்தூருக்கு செஞ்சிருவாங்களா? சகோதர சகோதரிகளை, எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தேர்தல் வாக்குறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம்.